அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுன் நபவியில் நடந்த ஒரு மிக பெரும் அதிர்ச்சியூட்டும் தகவலை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு அந்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய உலமாக்கள் வந்து ஒரு சவுதி அரேபியா கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டால், மஸ்ஜிதுன் நபவியை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்தே வைத்திருக்க வேண்டும். ஏன் டுவெல் ஹவர்ஸ் பூட்டுறீங்க, டுவெல் ஹவர்ஸ் திறந்து வைக்கிறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே திறந்தே வைக்கலாமே அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மூத்த ஆலிம்கள் எல்லாமே. அதற்கு சவுதி அரேபியா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் மஸ்ஜிது நபவி திறந்து வைக்கப்படலாமா இல்லை கூடாதா, இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொலியில் முழு தெளி விளக்கமாக நம்ம பார்ப்போம். முதலாவதாக இதை என் பார்ப்பதற்கு முன்பு இந்த மஸ்ஜிது நபவி யார் கட்டினது அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை நம்ம பார்த்துக்கலாம். மஸ்ஜிது நபவி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையால் முதல் முதலாக கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல், ஒரு மஸ்ஜித். இது எப்போனா ஹிஜ்ரி ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஹிஜ்ரி ஒன்றில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமாக ஒரு மனிதர்கிட்ட இடத்தை வாங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய ஒரு மஸ்ஜித். இந்த மஸ்ஜிது நபவியினுடைய மேற்புறம் எப்படி இருக்கும்னா, எதை வச்சு கட்டினாங்க அப்படின்னா, பனைமர கிளைகள் இருக்கும்ல, பனைமர கிளைகளை வச்சு தான் இந்த மஸ்ஜிது நபவியை அமைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அதனுடைய சதுரடி எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆயிரம் சதுரடி மீட்டர் வந்து மஸ்ஜிது நபவியினுடைய இடம் இருந்துச்சாம். ஒரு அறுபது பேர் எழுபது பேர் வந்து தொழுகலாம். ஆனால் இன்றைய மீட்டர் இன்றைய எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்றைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி மூணு சதுரடி மீட்டர் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவி அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து ஒரு பத்து லட்சம் நபர்கள் தொழுகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மஸ்ஜிது நபவியில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, சவுதி அரேபியா கவர்மெண்ட் பன்னிரெண்டு மணி நேரம் பூட்டி வச்சிடுறாங்க, பன்னிரெண்டு மணி நேரம் திறந்துடுறாங்க. இரவு நேரம் இஷா தொழுகை முடித்த பிறகு பூட்டிடுறாங்க, பிறகு தஹஜ்ஜத்துக்கு வந்து திறந்துடுறாங்க. எதுக்காக வேண்டி நீங்கள் இப்படி செய்யணும், இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்தே வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி உலமாக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க சவுதி அரேபியா கவர்மெண்ட் அப்படின்னா, இரண்டு காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவியில் சுத்தம் செய்ய வேண்டும். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவை நம்ம வந்து துடைத்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னா க்ரௌடு இருக்கக்கூடாது, மக்கள் அதிகமான புழக்கம் இருக்கக்கூடாது, மக்கள் நடை நடை பழக்கங்கள் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் வெளியில் அனுப்புனா மட்டும்தான் இங்கே வந்து நாங்கள் க்ளீனாக சுத்தம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு கோரிக்கையை சொல்கிறாங்க. ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதி சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலா தான் உலகத்தில் வணங்கப்பட தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் காபத்துல்லா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் திறந்து வச்சுருக்கோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரூஹ் இங்கே இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ரெஸ்ட் எடுப்பதற்கு, தூங்குவதற்கு நேரம் வேண்டுமா அல்லவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சில சில வருடங்களுக்கு முன்பு, இருபது வருடங்களுக்கு முன்பு கிங் அப்துல்லா அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே காபத்துல்லாவும் சரி மஸ்ஜிது நபவியும் சரி திறந்து தான் இருந்துச்சு. இப்போ தான் இப்போ வந்த மன்னர் தான் இப்படிலாம் பண்ணுறாரு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்தில் இது வந்து திறந்து வைத்திருக்க வேண்டுமா கூடாதா அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு விஷயம் வந்து சவுதி அரேபியாவில் ஒரு மிக பெரும் பேசு பொருளாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இவரினுடைய ஆட்சி சரி கிடையாது, இவர் வந்து ரொம்ப ஒரு மக்காலையும் இன்னும் காபத்துல்லாலையும் இன்னும் மஸ்ஜிது நபவிலையும் ரொம்ப ஒரு நிறைய தவறான வேலைகள் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய உலமாக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக அவரை வந்து திட்டிகிட்டு வர்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்போ இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ திறந்திருக்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்டால் திறந்தும் இருக்கலாம், இன்னும் மூடியும் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கே தான் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம எங்கே இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொன்னோம் அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது தான் போய் சேரும். நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மினுடைய வேலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிது நபவியில தொழுகக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும். இன்னும் மஸ்ஜ் மஸ்ஜிது நபவியில அமர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராக்கு சலாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் இன்ஷா அல்லாஹ் அல்லது மாஷா அல்லாஹ் என்பதாக நீங்கள் வந்து பதிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிது நபவியிலையும் இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராக்கு அருகமை அருகாமையிலும் நம்ம அமர்ந்து தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.